ஹை நண்பா நம்பீஸ், NPS pension scheme விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பென்ஷன் ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சில்ட்ரனுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இந்த பென்ஷன் ஸ்கீம் நேம் என்னன்னா NPS Vatsalya. So இது வந்து முழுக்க முழுக்க சில்ட்ரனுக்காக, 18 வயசுக்குட்பட்ட குழந்தைகளுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காம, சில்ட்ரனுடைய பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அறிமுகம் பண்ணிருக்காம, லான்ச்சிங் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்கீம் படி வந்து 18 வயசுக்குட்பட்ட குழந்தைகள்லாம் இந்த ஸ்கீமை ஜாயின் பண்ணலாம். பேரண்ட்ஸ் வந்து கார்டியனாக இருப்பாங்க. சில்ட்ரனுக்கு 18 வயசு வந்து ஃபில் ஆன அப்புறமா நீங்கள் பணத்தை வந்து திரும்ப பெற முடியும். அதுக்கு முன்னாடி தேவைன்னா அப்பயும் எடுக்கலாம். பட் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மட்டும் தான் எடுக்க முடியும். மேலும் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர்களும் இங்க திட்டத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம் சொல்லலாம. இதுக்காக ஒரு வெப்சைட்டை லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த NPS Vatsalya திட்டம் வந்து இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தேசிய ஓய்வு திட்டத்தின் ஒரு பார்ட்டு தான் வந்து இந்த NPS Vatsalya திட்டம் சொல்றாங்க. இதை முழுக்க முழுக்க யார் நிர்வகிப்பாங்கன்னா PFRDA தான் நிர்வகிப்பாங்க. அதாவது ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் தான் நிர்வகிப்பாங்க. அனைவருக்கும் நிதி பாதுகாப்பை வழங்கும் நோக்கத்துல தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்களாம் மத்திய அரசு. இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ண விரும்புறவங்க போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாவோ இல்ல பேங்க் மூலமாவோ நீ ஜாயின் பண்ணிக்கலாம். ஆண்டுக்கு குறைஞ்சபட்சமாச்சு ஒரு 1000 ரூபாவாச்சு இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியாகும். முதல்ல 3 ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து திரும்ப பெற முடியாது. அதுக்கப்புறம் வந்து கல்வி, மருத்துவ இருக்காத நீங்கள் எவ்வளோ சேமிப்பில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதில் ஒரு 28% வந்து திரும்ப பெற முடியும். அதிகபட்சமாக நீங்கள் 3 முறை மட்டும் தான் பணத்தை வந்து பெற முடியும். 18 வயசு ஆன அப்புறம் தான் நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு எடுக்கணுமா எடுத்துக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த சேவிங்ஸை தேசிய ஓய்வூதிய அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் மாற்றத்துக்கு விருப்பப்பட்டால் அதுவும் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக படிப்பு செலவுக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு, இல்லை அவங்க மேரேஜ் பர்பஸ்க்கு ஆகும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமை ஜாயின் பண்ண விரும்புறீங்களோ பேங்க்கையோ போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்ரேட் பண்ணாமல் லைக் பண்ணுவாங்க. இந்த பதிவு நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் கமெண்ட்ஸ் கவுண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நம்ப நம்பீஸ்.